தமிழ் வணக்கம். பாருங்கள், கீரை வகைகள் பாருங்களேன். இந்த கீரை வந்து இந்த இந்த கீரை இருக்குது பாருங்கள். இதை வந்து குப்பைக்கீரைன்னு சொல்லலாம், சுண்ணாம்பு கீரைன்னு சொல்லலாம். இந்த கீரையை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த கீரை எல்லாருக்கும் தெரியும், கடையிலே விற்கிது. இந்த குப்பைக்கீரைன்னு சொல்லலாம், சுண்ணாம்பு கீரைன்னு சொல்லலாம். அடுத்து பாருங்கள், இது வந்து பண்ணைக்கீரைன்னு சொல்லுவோம். பண்ணைக்கீரைன்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் வந்து மகிழிக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. பார்த்தீங்களா? பண்ணைக்கீரைன்னு சொல்லுவாங்க, இதை மகிழிக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரை இதுதான் பலகீரைன்னு சொல்கிறது. பாருங்கள், பண்ணைக்கீரைன்னு சொல்லுவாங்க, மகிழிக்கீரைன்னு சொல்லுவாங்க இதை வந்து. அடுத்து பாருங்கள், இந்த கீரை ரொம்பவே ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கீரை வந்து இந்த கீரை வரும்போதே பூவோடு தான் வரும். இது கடையில் நிறையா விற்கிது. இது இருதயத்துக்கு ரொம்ப நல்லது. இருதய நுரையீரலை காப்பாற்றக்கூடிய கீரை இந்த கீரை. இந்த கீரை வந்து கண்டிப்பாக இது கடையில் நிறையா விற்கிது. இந்த தண்டை கூட விடாதீங்க, சூப் வச்சு சாப்பிடுங்க. நுரையீரலை காப்பாற்றக்கூடிய பவர் இதுக்கு இருக்குது. கல் கல் இந்த கல்லீரலை காப்பாற்றக்கூடிய பவர் இதுக்கு இருக்குது. கல்லீரலில் உள்ள கல்லை எடுக்கக்கூடிய பவர் இந்த கீரைக்கு இருக்குது. இது ஒரு இது நிறைய கடையில் விற்கிது. ஒரு கட்டு கீரை தான் ஒரு த இந்த பல கீரையில் ஒன்று சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த பசலி ரொம்ப ரொம்பவே நல்லது. இந்த பசலி இது கடையில் விற்கிது. இது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த பசலி. நான் பல கீரை கொண்டு வர சொன்னேன். ஒரு அம்மா, கிராமத்து அம்மா கீரை விற்கிற அம்மாட்ட பல கீரை குடிச்சா கொண்டு வாங்கன்னு சொன்னேன். அதில் இதில் ஒன்று ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இது பாருங்கள், சிகப்பு தண்டுக்கீரை. இந்த தண்டுக்கீரையும் உடம்புக்கு நல்லது. இப்போ இந்த பல கீரைகளை பொறுத்தா நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த பல கீரைகளை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். எல்லாமே போட்டு கடைய போகிறோம். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச கீரை தான். சுண்ணாம்பு கீரைன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா? இது சுண்ணாம்பு கீரைன்னு சொல்லுவாங்க, குப்பைக்கீரைன்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் குப்பைக்கீரைன்னு சொல்லுவாங்க, கிராஸ் சுண்ணாம்பு கீரைன்னு சொல்லுவாங்க. அப்படி இதுக்கு பேர் இருக்குது. இந்த கீரை நிறையா கிடச்சிருக்கு. இந்த கீரை வந்து கம்மியாக கிடச்சிருக்கு. இந்த கீரையில் ஒரு கீரை கிடச்சிருக்கு. இந்த கீரையில் ஒரு கீரை. இது முக்கியமாக உள்ள கீரை. எல்லா கீரையோட இதில் பவர் அதிகம் இருக்குது. இது மதிப்பு உயர்ந்த கீரை. இதுதான் கல்லீரலில் உள்ள கல்லை எடுக்கக்கூடிய பவர் இதில் இருக்குது. கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிடுங்கிறீங்க. பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். இது வேணும் செய்யலாம். பூவெல்லாம் ஒதுக்காதீங்க, பூவெல்லாம் சூப்பு வச்சு சாப்பிட்ருங்க. இந்த கீரை அதை விட ரொம்ப நல்லது. வயிறு புண்ணாற்றும், வயிறு சுத்தப்படுத்தும், வயிற்றில் உள்ள கிருமிகளை கொண்டு வரும். இந்த கீரை இப்போ கடையில் விற்கிது. இது வாங்கி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. பருப்பு போட்டு செஞ்சு சாப்பிட்லாம். இந்த தண்டை சூப்பு வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு சூப்பு வச்சு கொடுக்கலாம். இது வந்து எல்லா கீரையை விட இது வந்து அந்த அளவுக்கு ஒரு பவர் குறைவு தான். ஆனால் இதில் இதில் வயிற்றில் உள்ள கிருமிகளை கொண்டு வரக்கூடிய பவர் இதுக்கு இருக்குது. இது தண்டுக்கீரை.
இருக்குது. இதை கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த கீரை வகைகள் எதுக்கு போட்டு காமிக்கிறேன்னா, மக்கள் வந்து நிறையா கீரையை சாப்பிட்றதுக்கு இல்லை. கண்டிப்பாக இதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ இந்த கீரையை தான் நாங்கள் சின்ன வெங்காயம் போட்டு, பூண்டை நச்சு போட்டு, சின்ன வெங்காயத்தை நச்சு போட்டு, பச்சை மிளகாயோ காஞ்ச மிளகாயோ போட்டு தண்ணியை கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் நல்லா அந்த ப வெங்காயத்தை வேக விட்டு, இந்த கீரையை நல்லா கழுவி அள்ளி வச்சு வேக விட்டு கடைஞ்சி தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்து இறக்க போகிறோம் இந்த கீரையை. பாருங்கள், இதுக்கு பக்குவம் இதான். இதுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கிறணும். சின்ன வெங்காயம் உரித்து கீரையை தாளித்து எடுத்து வேக வச்சு சின்ன வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் ப தண்ணி ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு கொஞ்சம் தண்ணியில் வேக விடணும். வேக விட்டு அந்த தண்ணியில் இந்த கீரையை அள்ளி வச்சு உப்பு போட்டு வேக விட்டு கடைஞ்சி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்து இறக்கிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். இதுக்கு பக்குவம் இது தான். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நல்லா நல்லாயிருக்கும்.